ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளை பரிபூர்ணமாக பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இறைவனிடம் ஏற்பட்ட இன்ப நெகிழ்ச்சியை அடுத்து அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது என்று விவரிக்கின்றார். ஐம்பத்தி ஏழு அனுபவ நிலை என்ற தலைப்பில் முதல் பாடலில், நான் செய்த புண்ணியம் என் உரைக்கேன், பொது நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல் வாழ்வடைந்தேன். ஊன் செய்த தேகம் ஒளிவடிவாகி நின்று ஓங்குகின்றேன். தேன் செய்த தெல்லமுதே உண்டேன், கண்டேன் மெய் திருநிலையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன். பெருமான் ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி முதற் பகுதியில் ஐந்தாம் பத்தியில் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை என்றும் அறிய வேண்டும். பெருமான் செய்த புண்ணிய செயல் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்திய தர்மசாலையை நிறுவி அணையா அடுப்பை மூ தீ மூட்டி தன் திருக்கரத்தால் கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கினார். பொது நன்னியதோர் இறைவன் பரமாகாஸ்வர்பர் அனாதி. அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிவாய் ஒளிக்குள் ஒளியாக நிறைந்துள்ளார். இதனை மகாதேவ மாலையில் இலகு பரகா இலகு சிதகாசவதாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் என்பார். ஆக இறைவன் ஆன்ம சிற்றனுள் ஒளிக்குள் ஒளியாக நெருக்கமாக எல்லா உயிரிலும் உள்ளார்.
வான் செய்த மாமணிமன்றில் என் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தேன். அதாவது திருச்சிற்றம்பலமாகிய தேகத்திற்கு வான் தலை, தலையுள் புருவ மத்தியில் உள்ளார். மாமணி என்பது பெரிய நாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி என்பார். நாதம் என்பது காற்றின் இயக்கமாகிய மனத்தின் செயல். இந்த மனதின் செயல்பாடை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கியதால் இவருக்கு ஆற்றல் கூடியது. சக்தி, பவர். பரோபகாரத்தால் பெற்ற ஆற்றலுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி என்னும் தயவு பேராற்றல் கூடியதால் ஆன்ம பிரகாசத்துடன் அருள் ஒளி கலந்தது. அதனால்தான் என் கையில் பெற்று நல்வாழ்வடைந்தேன் என உறுதிபட கூறுகிறார். இதை அகவலிலே தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையை என உறுதிபட கூறுவார் நம் பெருமான். மேலும் ஜீவதயவால் கற்றேன் சிற்றம்பல கல்வி கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவன் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகில் பிற நிலையை பற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றென பற்றினேனே எனவும், ஊன் செய்த தேகம் ஒளிவடிவாகி நின்று ஓங்குகின்றனே. அறமீறாது உழைத்து தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை காலம் உள்ளவரை தினசரி தடைபடாது அற்றார் அழிவை சிதித்து அவ்வுயிர்களை நாம் காப்பாற்ற காப்பாற்ற அந்த ஜீவதைவால் பெறுகின்ற ஆற்றல் கூடி கூடி நம் உயிர் பொருள் காப்பாற்றப்படும். அப்படி காப்பாற்றி நம் உடலில் ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் உடம்பும் பெறும்போதுதான் அந்த இறை அருள் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் வேதிக்கும். அப்போதுதான் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியதே வான பொருட்பெரும் ஜோதி பொதுவில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி அது எனவும், பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினார் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள் உயிர்களே என பெருமான் சத்தியம் செய்து சொல்கிறார்கள். தேன் செய்த தெல்லமுதம் உண்டேன். பெருமான் யோகஞானம் முப்பத்தி ரெண்டு ஆண்டு செய்து முத்தி நிலை சித்தி நிலை பெற்று மலம் ஐந்தும் வென்று இந்நிலையை சாகா நிலை அல்ல என்பதை உணர்கிறார். இந்த யோகஞானம் செய்ததற்கு நடராஜாபதி மாலை இருபத்தி நாலாம் பாடல் சான்றாகவும், இந்த மலமெல்லாம் வென்று இது சாகா நிலை அல்ல என்பதற்கு ஞான மருந்து என்ற தலைப்பில் உள்ள பாடல்கள் சான்றாகவும் உள்ளது. மேலும் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து இவ்வுலகில் நிலை பெற்று வாழ்வுற வாழ்வுற செய்து வருவிக்க உற்ற கருணை வள்ளல் நீ என்கின்றார். அப்படி இருக்க இறைவனிடம் கேட்கிறார், எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவு பாரும் எனக்கில்லை. இந்த வகை நான் ஐயோ இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? அந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என விண்ணப்பம் செய்து அழுத கண்ணீர் மாறாது உள்ளார். பெருமான் வேலாயுத முதலியார் மா மாறாது உள்ளார். பெருமான் வேலாயுத முதலியார், ராயல் ஹோட்டல் முதலாளி மற்றும் தன்னுடன் இருந்த சன்மார்க்க சங்க சாதுக்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழுக்கு முன் கிட்டத்தட்ட ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னே நம் பெருமான் எழுதிய கடிதங்களில் உயிர்கள் பால் தயவும் ஆண்டவரிடத்த அன்பும் பிரபஞ்சத்திடத்த நிராசையும் என பல கடிதங்களில் குறிப்பிடுகிறார். ஆனால் எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டுகளில் தமிழகத்தில் கடுமையான பஞ்சம். பெருமான் பஞ்சத்தில் உயிர்கள் பசியால் வாடுவதை தன் கண்ணால் கண்டு பசியினால் இளைத்தே வீடுதோறும் இறந்தும் பசியராத இறந்த வெட்டரை கண்டு உள்ளம் துடியாய் துடிக்கிறார். இறைவனிடம் விண்ணப்பம் செய்த வண்ணம் உள்ளார். பெருமான் மனதில் தத்திய தர்மசாலை கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உருக உருவாகிறது. தன் உடனிருந்த சாதுக்களிடம் தன் கருத்தை வெளிப்படுத்துகிறார். செய்தி வடலூர் பகுதி பூராக காட்டுத்தீயாக பரவுகிறது. எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியின் திருவருளால் ஐயாவின் குருவருளாலும் நூற்றி ஏக்கர் நில நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்துக்கு முதலில் நிலம் வழங்கியவர் அருணாச்சல ஐயர் என்பவர். அவரை தொடர்ந்து பல பேர் நிலம் வழங்கி குறிஞ்சிப்பாடி சப்சிடி ஆஃபீஸில் பெருமான் பெயருக்கு நூற்றி ஆறு ஏக்கர் இனா சாசனமாகிறது. இரண்டாவது மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு பெருமான் இடத்தை பார்வையிட்டு இருபத்தஞ்சி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு சாலை துவக்க விழா அழைப்புதல் அச்சாகி எல்லோருக்கும் வழங்கப்படுகிறது. இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்திய தர்மசாலை நிறுவி தன் திருக்கரத்தால் தன் திருக்கரத்தால் உகரமாகிய மனதின் செயல்பாடு ஜிவகாரணம் செய்து தன் திருக்கரத்தால் அடுப்பை பற்ற வைத்து அணையா அடுப்பாக்கி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி நெருப்பை கோடான கோடி பேருக்கு உபகாரம் செய்து போக்கியதால் சக்தி கொடுக்கிறது. பெருமான் கொடுப்பிடுகையில் பரோபகாரம் சத்துசாரம் என்பார். சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதனம் ஜீவகாருண்ய ஒழுக்கம், கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என உறுதியாக நின்று ஜீவதயவு புரிய வேண்டும். பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்று உரைத்தமை சிவமே. ரெண்டாவது, உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக, செய்யறலாம் விடுகன செப்பிய சிவமே. யார் சொன்னதாக கூறுகிறார்? எல்லாம் வல்ல தனித்தலைமை பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கூறியதாக கூறுகிறார். இவர் செய்த பரோபகாரச் செயலால் பெருமான் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐம்பதாவது வரி தொடங்கி ஆயிரத்தி நானூற்றி எண்பதாவது வரி வரை அகலில் அகவலில் தெளிவுபடுத்துகிறார். இந்த தெல்லமுதம் பெருமான் பாடுபட்டதனால் மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. இவருடைய ஓடி நிரம்பியதால் இறைவன் இவருடைய சபவாய் சபையாகிய உள்ளத்தில் அமர்ந்து சத்திய ஞான சபையில் இறைவனை கண்டார், கனிந்தார், கலந்தார். ஆடூறு சுத்திகள் அறுபத்தி நான்கு கோடியும் பெற்றார். நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம் என உண்மை பத்திரிகையில் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, இது சத்தியம் என உறுதி செய்து கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.